ஏதோ ஒரு வீரமான நிகழ்வு பின்னால் தானே இந்த தீரங்கிற அடைமொழி உங்களை வந்து சேர்ந்துருக்கணும். சரியா?
இது பளிச்சுன்னு கேட்க வேண்டிய கேள்வி தம்பி, பயப்படாம கேளுங்க. 15 வருஷத்துக்கு முன்னாடி அரசாங்கம் எங்க ஊர்ல சாரா கடையும் கள்ளுக்கடையும் திறந்து ஆறா ஓட விட்டுச்சு. குடிமக்கள்லாம் குடும்பத்தோட கஷ்டப்பட்டாங்க. ஏழைங்க கஷ்டப்படுறதை என்னால பார்த்துட்டு சும்மா இருக்க முடியல. அதான் கள்ளுக்கடையும் சாரா கடையும் மூட சொல்லி போராட்டம் நடத்தினேன்.
எது இந்த கள்ளச்சார பிரச்சனைக்காக 2004 அந்த தருமபுரியில் உங்களை கூட கைது பண்ணாங்கல்ல?
ஏய் திலக், முட்டாள், என்ன பண்ற நீ?
ஐயா, இது தருமபுரியில் தான் நடந்தது.
கள்ள சாராயம் நல்ல சாராயம் எல்லாத்தையும் எதிர்த்து தருமபுரியில தான் போராட்டம் நடத்தினேன். என்ன ஒரு அடி, என்ன ஒரு உதை, என்ன அராஜகம், என்ன அடக்குமுறை.
அடக்குமுறையா? யார் யார் அடக்குனா?
அரசாங்கம் தான் அடக்குமுறையும் அராஜகமும் என்ன குறி வச்சுதான். அன்னைக்கு நடந்த துப்பாக்கி சூட்ல செத்து சவக்குழிக்கு போயிருக்க வேண்டியவன் தான். இங்க பாரு, இங்க பாத்தியா?
போதும் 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 சார், தெரியுது சார், தெரியுது சார். இல்லை சார், டிவியில் குழந்தைங்க பார்த்துருப்பாங்க சார். போதும் போதும் போதும், முடிப்போம்.
உள்ள என்ன நிறைய இருக்குது. என்னுடைய இந்த போராட்ட குணத்தை பார்த்த எங்களோட தலைவர் தமிழ்ச்செல்வன் வீரன்டா நீ சூரன்டா நீன்னு புகழ்ந்து தள்ளிட்டாரு. இந்த புகழ் மக்கள் மனதுல நிரந்தரமா இருக்கட்டுமேன்னு வீரன் மணியரசுன்னு பேர் வச்சுட்டாரு. இதெல்லாம் ஒரு வரலாற்று நிகழ்வு தம்பி.
வரலாற்று நிகழ்வு தான், கல்வெட்டுலாம் பொறிக்கணும்.
ஏய் திலக், கிண்டல் பண்ணாத, பி நார்மல்.
அண்ணா, உங்கள் கல்வி பணியை பற்றி பேசுவோமா? இன்னைக்கு பார்த்தீங்கன்னா 3 இன்ஜினியரிங் காலேஜ், 2 மெடிக்கல் காலேஜ் இதெல்லாம் வச்சு மாணவர்களோட அறிவுக்கண்ணை திறந்துருக்கீங்க.
ரெஃபர் அப்துல் கலாம்.
அவ்வளோதான். ஆப்பா சார்.
ஓ, அப்துல் கலாம் ஐயா மாதிரின்னு சொல்ல வரீங்களா? ஐயா தான் எனக்கு கிரியா ஊக்கி. ஐயாவை பின்பற்றி தான் இளைஞர்களோட வளர்ச்சிக்கும் எழுச்சிக்கும் கல்வி பணிகளை செஞ்சுட்டு இருக்கேன்.
தாய் கட்சியிலேருந்து எப்போ பிரிஞ்சிங்க, ஏன் பிரிஞ்சிங்க?
பாரு, காண மயிலாட கண்ணிருந்த வான்கோழின்னு ஆரம்பிப்பார் பாரு.
காண மயிலாட
டி, இது எப்படி உனக்கு தெரியும்?
இந்த பிட்டை எழுதி கொடுத்ததே நான் தான்.
சிறகை விரித்தாடியது போலன்னு கேள்விப்பட்டிருக்கீங்களா? அது மாதிரி.
நல்ல தமிழ் பாட்டு சார். புறநானூறு, அகநானூறா
Sir, Purananuru.
Purananuru அது பேசினுக்கிறாங்க.
சார்? சூப்பராக பண்ணுங்க சார், நூற பண்ணுங்களேன்.
புறநானூறு அது மாதிரி தான் சார்.
புறநானூறு
நான் தலைவர் கூட நெருக்கமா இருக்கிறது பிடிக்காம சில பேர் காண்டில் சதி செஞ்சுட்டானுங்க, விலகிட்டேன்.
என்ன விலகிட்டீங்களா இல்லை அவங்களே விலக்கிட்டாங்களா?
திலக், இந்த மாதிரி அவரை நோண்டாத, உன் கெரியர் இன்னியோட முடிஞ்சிடும்.
என்ன ஏரியா விலகிறது
அவரோட பட்டங்கள் பத்தி கேளு.
ஏழைகளின் விடிவெள்ளி, இளைஞர்களின் புரட்சி நாயகன், எட்டாம் வள்ளல், கர்ணன், கல்வி காப்பாளன், தொழில் புரட்சியின் பிதாமகன், இப்படி உங்களுக்கு பல பட்டங்கள் இருக்கிறது. இதில் உங்களுக்கு பிடித்தது எது?
தம்பி? டாக்டர் பட்டத்தை விட்டுட்டீங்களே.
Sorry doctor.
இவ்வளவு பட்டங்கள் இருந்தும் எளியவர்களின் சேவகன் இருக்கு பார்த்தீங்களா, அதுதான் நமக்கு பிடிச்ச பட்டம்.
Tilak, ad break, ad break announce பண்ணு.
மேலும் பல சுவாரஸ்யமான தகவல்களை கேட்கும் முன் ஒரு சிறிய விளம்பர இடைவேளை.
தம்பி,
ம்.
சும்மா மாத்தி மாத்தி குறுக்கு குறுக்க கேள்வி கேட்டுக்கிற, எப்படி பதில் சொல்றது? கொடுத்த ஆறுல கரெக்டாக கேள்வி கேட்டதுன்னு பதில் சொல்ல முடியும்? ஆ டேய்.
திலக், ப்ரிப்பேர் பண்ணதை விட்டுட்டு நீ ஏன் தேவையில்லாத கேள்வி எல்லாம் கேட்கறேன். லாஸ்ட் வார்னிங், ட்ராக் மாறவே மாறாத. You hear me? கொஞ்சம் சேர்ஃபுல்லா மூஞ்சி வச்சுக்கோ. Wipe off that stupid smirk off your face.
டேய் மச்சான், கியூ கார்டு பார்க்காம பேசாதா.
சுவிட்ச் போட வேலை செய்ய கேமரா மைக் மாதிரி என்ன ஆகிட்டாங்க. I'm so sorry.
Hello Abdul.
Tilak கிட்ட போன கொடு,
Abdul, I can't disturb him now.
அவன் கிட்ட கொடு.
கொடு
Okay, சரி.
அப்துல்.
ரோகி சேனல்காரனை நம்பாத, அவன் புத்திய காட்டுவான். அப்பவே அவன்கிட்ட சொன்னேன். இப்பதான் என்ன நம்பவே இல்லை. நீ பண்றதுக்கு பேர் ஜேர்னலிசம் மாடா?
இல்லை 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 அப்துல் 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 அப்துல், ஒரு நிமிஷம் நான் சொல்கிறேன் கொஞ்சம் ப்ளீஸ்.
ப்ராஸ்டிடியூஷன்டா.
அப்துல்,
அசிங்கமா இல்ல?
கொடு.
அவன்கிட்ட போய் என்ன பேச போற?
அண்ணா,
கல்பனா நீயாவது கொஞ்சம்.
மூஞ்சி முக்கியம் இல்லை, எதுக்கும் கவலைப்படாத, நான் கூட இருப்பேன், என் சேனல் கூட இருக்கும்னு எல்லாம் நம்பிக்கை கொடுத்தியே. ஏன்னா இப்படி உங்க சேனல்ல எனக்கு பைத்தியக்காரி பட்டம் கொடுத்து அலங்கோலமா காமிக்கிறாங்க. எங்க அப்பா அம்மாவை மிரட்டி போய் சொல்ல வைக்கிறாங்க.
இல்லை இல்லை கல்பனா, என் சுச்சுவேஷன் கொஞ்சம் புரிஞ்சுக்கோ ப்ளீஸ்.
முதல்ல நான் பேசிக்கிறேன். உண்மையை சொல்ல தயங்கி ஊமையா இருந்தா நீதி கிடைக்காது, பேசுன்னு சொல்லி தானே என்ன பேச வச்ச. இப்ப நீ உண்மையை சொல்ல வேண்டிய இடத்துல ஊமையா உட்காந்துட்டு தலையாட்டுறியா? உண்மையிலே இப்பதான் பைத்தியக்காரி மாதிரி ஃபீல் பண்றேன். என்ன அன்னைக்கு நாசம் பண்ண 3 பேர் கூட கெட்டவனா வந்துட்டு கெட்டது செஞ்சுட்டு போனாங்க. ஆனா நீ நல்லவன் மாதிரி வந்துட்டேன்னா.
போன கட் பண்றா. இந்நேரத்துல என்னடா உனக்கு போனு? ஷோல மட்டும் கான்சென்ட்ரேட் பண்ணு, புரியுதா? உன் சொந்த கதையில இங்க அங்க உட்கார வைப்பேன். உன் கையில இருக்கிற கார்ட்ஸ், உன் கார்ல இருக்கிற ரெண்டு மட்டும்தான், ரெண்டு மட்டும்தான். உன் ரெண்டு கார்ட்ஸ் அவர் எதிர்காலத்தை கொஞ்சம் சிரிச்ச மாதிரி அவருக்கு மரியாதை, முக்கியமா அவர் image.
Welcome back to the show mister Theechatti Mannar. என்னண்ணே அதானே உங்கள் ஒரிஜினல் பேர்?
ஏய்
உங்கள் அப்பா அம்மாவுக்கு ரொம்ப நாளாக புள்ளே இல்லாதனால உங்கள் அம்மா தீச்சட்டி சுமந்து போனதுனால அப்போ வச்சு இப்போ தான் தீச்சட்டி மன்னாரு. ஆமாம் கரெக்ட்.
ஏய், யார் அதெல்லாம் உன்னோட சொல்றது?
நம்ம சரோஜாக்கா, ஆ உங்கள் ஸ்டெப்பு அண்ணி ஸ்டெப்னி நம்ம மகளிரின் தலைவின டோக்கன் நம்பர் 3.
ஏய்,
நம்ம அண்ணன் யாருன்னா 15 வயசுல ஆட்டோ ஓட்ட ஆரம்பிச்சு 22 வயசுல ஆட்டோ யூனியன் சங்க தலைவரானார். அதுக்கப்புறம் ஒரு அரசியல் கட்சியில சேர்ந்து ஒரு பஸ்ஸை எரிச்சு இந்த தீச்சட்டி மன்னாரு தீரன் மாதிரி எஸ்ஓ ஆனார். அதுக்கப்புறம் சொய்யின்னு வாழ்க்கையில நான் ஸ்டப்பா வளர்ச்சி தான். கமிஷன் கட்ட பஞ்சாயத்து வந்த காசுல 4 இன்ஜினியரிங் காலேஜ், 2 மெடிக்கல் காலேஜ், உங்க பேர்ல, உங்க ஃபேமிலி பேர்ல, உங்க பினாமி பேர்ல, சிட்டி முழுக்க மல்டிபிளெக்ஸ், அது இதுன்னு எவன் அப்பா விட்டு காசு. இப்போ லேட்டஸ்டா சைனா கொலாபரேஷன் குளோபல் டிராகன் பூச்சிக்கொல்லி ஃபேக்டரி.
It's magical miracle. ஒரு சாதாரண ஆட்டோ டிரைவரை வாழ்க்கையை ஆரம்பிச்சு அது எப்படி எவ்வளவு பெரிய தொழில் அதிபர் ஆனீங்க?
நீ ஒரு செகண்ட்ல கேட்ட இதெல்லாம் சும்மா வர. எவ்வளவு அவமானங்கள், எவ்வளவு அசிங்கங்கள், எவ்வளவு காயங்கள்,
எவ்வளவு காயங்கள், எவ்வளவு கலவரங்கள், எவ்வளவு களவாணித்தனங்கள், எவ்வளவு கற்பழிப்புகள்.
கஷ்டத்துக்கு மாதிரி அடிக்கிறே பையனுக்கிற.
இப்ப எதுக்கு நீங்க முதல்வன் ரகுவரன் மாதிரி ட்ரை பண்றீங்க? மிஸ்டர் மன்னாரு, நான் வந்து நீங்க மிதிச்சு ஏறி வந்த படிகளை பத்தி பேசிட்டு இருக்கேன், புரியுதா? நான் உங்களுக்கு ஒரு சம்பவத்தை ஞாபகப்படுத்தட்டுமா? கொஞ்ச நாளைக்கு முன்னாடி உங்க ஆபீஸ் வாசல்ல சுற்றுப்புற சூழல் கெட்டு போகுதுன்னு சொல்லிட்டு பசுமை மானுடங்கிற மாணவர் இயக்கம் வந்து போராட்டம் நடத்தினாங்கல்ல? அவங்க போராட்டத்தை முறியடிக்கிறதுக்காக அதுல கலந்துகிட்ட மாணவர்களை துரத்தி துரத்தி அடிச்சிங்களே, ஞாபகம் இருக்குதா? அந்த குரூப்பை சேர்ந்த ஒரு பொண்ணை ரவுடிகளை விட்டு மானபங்கப்படுத்துனீங்க, என்ன ஞாபகத்தில் இருக்கா?
யோ, நீ சொல்றதெல்லாம் அப்பட்டமான பொய்யா?
மிஸ்டர் தீச்சட்டி மன்னாரு, நான் என்ன கேள்வி கேட்க ஆரம்பிக்கலையே? என்ன
என்னடா கேள்வி கேட்ப? நான் யாருக்கு பிறந்தேன், எனக்கு என்ன பிறந்தாங்கிறது உனக்கு முக்கியமா?
சார், இதை கண்டினியூ பண்ணிடலாமா இல்லை ஸ்டாப் பண்ணி?
ஷோ ரெக்கார்ட் ஆகுது. எதுக்காவது ஒரு ஆட் பிரேக் விட்டுரு.
ஏய், பிரேக் பிரேக்.
ஒரு மேடை
என்ன பேசிட்டே இருக்கும்போது பிரேக் விட்டாங்க?
நாளுக்கு 500 ரூபா பணம். உன்னையும் தூக்குவேன், இந்த சேனலையும் தூக்குவேன். போடா.
இல்ல, இன்னும் நீங்க காடாவது சமயம் ஒரு மேட்ரு வச்சிருக்கேன், டென்ஷன் ஆகாம உட்காருங்க. நீங்க அப்துல்ல ஆக்ரோஷமா கொலை வெறியோட மிரட்டின வாக்குமூலம், இதை கேளுங்க.
முடிவு கட்டாம இந்த போராட்டத்தை நாங்க நிறுத்த மாட்டோம்.
இது ஆடியன்ஸ்.
ஏய்
சமாதானம் பண்றேன்னு கூப்பிட்டு மிரட்டுறீங்களா?
அப்துல்லு, சமாதானத்துக்கு கூப்பிடல, உன் சங்கம் இருக்கிறதுக்கு தான் கூப்பிட்டேன். ஏண்டா அந்த கல்பனாவை கெடுத்து வந்து கடாச்சு பேசலாம் பத்தாதா? ஏய் குர்ரா குர்ரா, ஏய் குர்ரா, ஏய் இது என் குரலே இல்லடா, யாரையோ வச்சு மிமிக்ரி பண்ணிக்கிறீங்க.
டென்ஷன் ஆகாதீங்கண்ணே,
யாரா கல்பனா, யாரா அப்துல்? என்ன போராட்டம் கன்ற விடாது, என்ன டிராமா பண்றீங்களா?
இருங்க இருங்க இருங்க, டென்ஷன் ஆகாதீங்கண்ணே.
சார் சார் கவலைப்படாதீங்க சார், இப்ப ஆட் பிரேக் விட்டாச்சு, இப்ப நடக்கிறது எதுவும் வராது.
அடிக்க
என்ன பேசுற மாதிரி அடிக்கிற?
பார்த்து நீ பேசினே இருக்கிற. ஏய் நிறுத்துறா நிறுத்துறா, சாவடிச்சிருவேன், நிறுத்துறா. என்னடா ரிப்பேர் பண்ணும்போது கை வராம வேற என்ன வர? நீ என்ன டெய்லி ஆகி போவாதே ஆபீஸ்க்கு வர? ஏய் இந்த கழிவுனால எவனா செத்துக்கிறானடா? லிஸ்டுக்கு தான் லிஸ்டுக்கு தான் என்ன லிஸ்ட் வச்சுக்கிற நீ? ஏய்
இல்ல இல்ல இல்ல, ஹோல்டர் ஹோல்டர் ஹோல்டர்ண்ணா, நான் அது ஏரியில கலந்து தான் சொன்னேன். செத்துக்கிறாங்களா? ஐயோ, லிஸ்ட் கூட செத்துக்கிறாங்களா?
அடி சிறப்பால். ஏய் என்னடா நினைச்சீங்கிறீங்க? நான் குத்து வச்சு அசிங்கம் பண்றீங்களா? சாவடிச்சுவேன்.
மச்சி, வாங்கின அடியில ஃப்ரேம் மாட்டிச்சா? கொஞ்சம் ஓர பாய்ச்சி. இப்போ பாரு,
ஏய் என்னடா என்ன
என்ன என்ன இப்போ நீ தப்பே பண்ணல வச்சுக்க, உனக்கே கோவம் வருது, உடம்புல ஏன் வேர்த்து போடுது? உண்மையை பேசுனாலையா?
மண்ணாரம்.
என்னடா இந்த கேள்விக்கு இந்த அடி அடிக்கிற? இதோட செம்மையில கேள்வி இருக்கேன், அது தெரியுமா உனக்கு?
ஓ வாங்க உண்டா பத்தாதா? திரி திரிய வேணுமா? அடி
என்ன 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 வேஸ்ட் வந்துச்சு? என்ன வலிக்கு உங்களுக்கு என்ன? பார்த்து பார்த்து என்ன பார்த்து பீஸ் போதுண்ணே. என்ன வாயெல்லாம் போயிடுச்சு. என்ன கையை ஒன்று அம்மா வேஸ்ட் கட்டி விடு. பார்த்து சரக்கு பால கீழே விட்டுறேன். என்ன பார்த்து உடம்பு பார்த்து உடம்பு பார்த்துக்கோ, உடம்பு பார்த்துக்கோ.
டேய் பாத்துக்கோ உடம்ப.
ஐயா வேட்டி.
என்ன மச்சி இப்போ ஓகேவா?
ஓகே. டேய் உனக்கு ஆகல.
என் வீர பெருமை துடைக்காத மலர்விழி, அவள் உன் அக்காவின் வெற்றி தமிழ். Are you impressed?
அவ உன்னை அடிக்க அடிக்க ஒவ்வொரு உண்மையா வெளியில வந்தது.
சூப்பர் மச்சி. எகிரி உச்சி அடிச்சு ஹீரோ அவனை பாத்துக்கிறேன்.
ம், அது நமக்கு வழக்கம் தானே மச்சி.
அடி வாங்கிய ஹீரோ அவனும் இப்பதான் பாக்குறேன்.
என்னய்யா சேனலா இல்ல 5 ஸ்டார் ஹோட்டலா? இப்ப புரியுதே நீ ஏன் என் சேனலுக்கு வேலைக்கு வர மாட்டேங்கிறன்னு.
அதை விடு, எத்தனை படம் ரைட்ஸ் கொடுக்குறதா இருக்க?
ஒரு 186 கொடுக்கலான்னு இருக்கேன். என்கிட்ட இருக்கிற 350 படத்தை வித்தா கூட என் கடன் அடைக்கிறது கஷ்டம். ஆனா என் முருகன் இருக்கான், அவன் நம்புறவங்களை கைவிட மாட்டான். வா வா.
இதுல என்னையும் அவன் கூட சேர்த்துக்க ஆசைப்படுறேன்.
முன்னாடி மாதிரி இல்லை.
இவர்தான் MD.
See, it's not a win win situation. Satellite rights வாங்கி அல்ட்ரா ஸ்டார் படம் இருந்தாலும் 8 சி தான். ஸ்டபனாக நோ சொல்லிடும். அண்ட் லிசன், இப்போவே சைன் பண்ணால் 8, போயிட்டு திரும்ப நாளைக்கு பேரம் பேச வந்தால் 5 சி தான்.
உட்காரு
யா. ம்
சார். இவர் தான் முத்தமிழ் மயில்வாகனன்.
இல்லை சொன்னார். கம்மிங் டு the point, எத்தனை படம் இருக்குன்னு சொன்னீங்க?
156.
இல்லை, 2.5. ம் ஓகே, 3 வச்சுக்கோங்க.
சார், ஒவ்வொரு படம் ஒரு காவியம் மாதிரி சார். ஒரு படத்துக்கு 5 லட்சம் போட்டால் கூட 7 சி வரும். 7 எங்க இருக்கு? நீங்க சொல்ற 3 எங்க இருக்கு சார்?
லுக் மிஸ்டர் மயில்வாகனன், இதுக்கு 3 CA ஜாஸ்தி. இந்த ஸ்கிராப் எல்லாம் நான் எப்படி யூஸ் பண்ண போறேன்னே தெரியல. இந்த மக்கி போன குப்பையெல்லாம் சாங்காகவும் போட முடியாது, படமாகவும் போட முடியாது.
என்ன மக்கி போன குப்பையா?
Absolutely, it's a futile dead material.
சட்ட தமிழ் படம் மாதிரியா?
Listen, I don't have time for this crap.
ஸ்கிராப்பா போடும் ஒரு ரேப். சின்ன பயலே சின்ன பயலே செய்தி கேளடா, நான் சொல்ல போகும் வார்த்தையை நல்லா எண்ணி பாரடா, நீயும் எண்ணி பாரடா. இது அரசியலும் குமரி படத்துல வர பாட்டு. பாட நடத்துனது யாரு? மக்கள் திலகம் மாசரு செல்வம் பொன்மன செம்மல் புகழ்பெற்ற வள்ளல் நாடோடி மன்னன் நாடாண்ட மன்னன் ஆயிரத்தில் ஒருவன் ஆர்ப்பரித்த தலைவன் ஏற்றமிகு எம்ஜிஆரை பத்தி தெரியுமா உனக்கு? அவரோட படமெல்லாம் என்கிட்ட தான் இருக்கு. வானம் பொழிகிறது பூமி விளைகிறது, யாரிடம் கேட்கிறாய் கிறிஸ்தி? எங்களோடு வயலுக்கு வந்தாயா, நாத்து நட்டாயா, களை பறித்தாயா, கஞ்சி களையம் சுமந்தாயா, அங்கு கொஞ்சி விளையாடும் எம் குல பெண்களுக்கு மஞ்சள் அரைத்து கொடுத்தாயா? மானம் கெட்டவனே. இது வீரபாண்டிய கட்டபொம்மனோட வசனம். பேசுனது யாரு? சிங்கத்தமிழன், சிம்ம குரலன், பச்சை தமிழன், பார்போற்றும் கலைஞன், கலையின் அம்சம், கலங்கா வம்சம், கர்ஜிக்கும் சிங்கம், கலைகாட்ட தங்கம், நடிக்கும் சிகரம், நடிகர் திலகம் சிவாஜி. இது மக்கி போன குப்பையா?
மிஸ்டர் மயில், ஓவரா போறீங்க.
பட உலகில் ஒரு பராசக்தி, பட்டை திட்டப்பட்ட வசனத்தில் புதியுக்தி, கலைஞர் கையில் எடுத்தது சீர்திருத்த கத்தி, தமிழகமே நின்றது தலை சுத்தி. உனக்கு தெரியுமா அவரை பத்தி? ஜெமினி எஸ் எஸ் வாசனோட சந்திரலேகா பார்த்திருக்கியா? அதுல நூத்துக்கணக்கான மேளங்கள் மேல பெண்கள் ஆடுவாங்களே ட்ரம் டான்ஸ், அது பார்த்திருக்கியா இல்ல? விடுப்பிள்ளை, இன்னைக்கும் கண்ணிலே நிக்கும் அந்த ட்ரம் டான்ஸ். உனக்கு தர ஒரு சான்ஸ், பாரு ஒரு கிளான்ஸ், அப்புறம் ஆடுவோம் டப்பா dance.
God, Mr. Pillai, what sort of behavior is this?
இது அடக்க அடக்க அதிகமாயிரும்.
Enough is enough. Final 8C with your channel and with your employees and all of your license. Okay?
சரி, உன்கிட்ட கொட்டி கிடக்கலாம் கோடி, இவன் இல்ல தலைவணங்குற தாடி. Always I'm a free bird, here after no word, goodbye.
தாத்தா, இங்க இன்டர்வியூ எங்க நடக்குது?
நேரா உள்ள போங்க.
ஆயா, ரிசப்ஷனிஸ்ட் எங்க இருக்காங்க? என்ன சீரியல் மாதிரி சீன் காட்டுது? என்ன சேனல் அது?
டிஸ்கவரி.
ஆமா, எப்போ பார்த்தாங்க சார் இது?
What do you want?
டேய், ஆயா is love மாயாடா.
நாங்கள் இன்டர்வியூ வந்திருக்கோம்.
அங்க உட்காருங்க.
நம்ம புஷ்பா இதான் தேடுதா?
சார், அதான் மிஸ் பண்ணுறேன் சார்.
ஓகே, பொண்ணுங்கெல்லாம் வேணாம். நீ ரொம்ப தெம்பா இருக்கிய, தர மாட்டேன். இவன் கரெக்டா இருக்க மாட்டான்.
இருக்கிறதுலே இந்த சொங்கி தான் ரிச்சா இருக்கா.
வாயா.
சார், சூப்பர் சார். இன்டர்வியூ ரூமே ஸ்டுடியோ மாதிரி செட் பண்ணி வச்சுக்கிறீங்க.
இங்க உட்காரு. இவங்க கேட்குற கேள்விக்கெல்லாம் கரெக்டாக பதில் சொல்லணும்.
ஓகே ஓகே.
வணக்கம்.
வணக்கம் madam. So this is my curriculum vitae and all the honor promotions and the creatives of the reality shows of the Selvan TV. இதெல்லாம்
சொல்லுங்க, இதுக்கு முன்னாடி உங்க முன் அனுபவத்துல என்ன தோல்வி நடந்துச்சு?
சார், நாங்கள் மொத்தம் 3 பேர் சார். 3 பாய்ஸ் 3 கேர்ள்ஸ். நாங்கள் எல்லாருமே டே நைட் பார்க்காம ஒன்றா தான் வேலை பண்ணோம்.
சரி, புரியுது புரியுது. பட்டனை கட்டிட்டு இப்படி படுங்க.
பட்டனை கட்டிட்டு படுக்கிறதா? யோ, அப்படி என்ன அது ஜாப்பு?
இது ஜாப் இல்லப்பா, உன் ப்ராப்ளத்தெல்லாம் கண்டுபிடிச்சு இந்த லேகியத்தை கொடுப்போம். இங்க லேகியத்துல ஒரு 2 உருண்டை சாப்பிட்டா போதும், உன் ஒட்டுமொத்த ப்ராப்ளமும் தீர்ந்துரும்.
அட பாவிங்களா, யோ, இது அந்த மாதிரி இடமா?
உட்காரியா?
யோ, ஏய் பூச்சிங்க உருண்டையா கொடுக்குற வெளி வடி வாயில அடிக்கிறேன். ஏய், முன் அனுபவத்தில் தோல்வியா? நேற்று நைட்டு பார்த்தா அதே போஸ்ட். அட போயிட்டா. ஐயோ மச்சான், என்னை வச்சு சிட்டு கொடுக்கல வைக்க பாக்குறாங்களா? இந்த போஸ்டர் மரகுறைய பத்தி ஏமாந்துட்டேன்டா. முன் அனுபவத்தில் தோல்வியான இவங்க சொன்னது மிட் நைட் மேட்டர் மச்சான். இது ஒரு டண்டனக்கா ப்ரோக்ராம் மச்சான்.
திரும்ப
இங்க இருக்கிறவங்களாம் ஒரு டண்டனக்காடா.
ஏய், என்னடா டண்டனக்கா?
முதலாளி, இந்த மல்லி பையன் டாக்டர் ஷோல இருந்து பாதியிலே எழுந்து வந்துட்டான்.
சார் சார் சார், நாங்கள் தப்பு புரிஞ்சுட்டோம்.
உங்கள் எல்லாருக்கும் மீடியா நல்ல எக்ஸ்பீரியன்ஸ் இருக்குது.
சார், உங்கள் ப்ரோக்ராமிங் டீமில் எங்களையும் சேர்த்துக்கிட்டீங்கன்னா கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்.
ஓ, ஏதோ வேலை தேடி வந்துருக்கீங்களா?
ஆமாம் சார்.
ஏன்பா நான் இருக்கிற நிலைமையில இங்கே என்ன வேலை கொடுக்க போகிறேன்? வேணா இந்த லேகிய டப்பாலாம் எடுத்துகிட்டு போய் தெரு தெருவா விற்றீங்கன்னு வச்சுங்க, ஒரு டப்பாவுக்கு 50 ரூபா கிடைக்கும். இதை தவிர என்கிட்ட என்ன வேலை இருக்குது?
என்ன சார் இப்படி பண்ணுறீங்க? சேனல் நடத்த லைசன்ஸ் வாங்கிட்டு இப்படி லேகியத்தை தூக்கி வித்துட்டு இருக்கீங்களே, இது கொஞ்சம் ஏமாத்து வேலை இல்லையா சார்?
எதையா ஏமாத்து வேலை? டென்ஷனு, ஸ்ட்ரெஸ்ஸு, ப்ரெஷரு இதெல்லாம் இருக்க வேண்டிய இடத்துல இல்லாமல் மற்ற எல்லா இடத்துலையும் இருக்கு. இதுக்கெல்லாம் ஒரு சொல்யூஷன் வேண்டாமா? ஒரு காலத்துல உலகத்தில் இருக்கிற எல்லா நோய்க்கும் மருந்து கொடுத்தான் என் தமிழ. ஆனா இன்னைக்கு சில பேர் உன்ன மாதிரி நோஞ்சானா கிடக்குறான்.
சார் கோச்சுக்காதீங்க. பயோவாரு, குளோபல் வார்மிங்கு, சிரியாவில் ISIS terrorist அட்டாக்னு உலக அமைதியாக சரிஞ்சு கிடக்கு. இதை பற்றிலாம் பேசாமல் கட்டில் மரத்தை பற்றி பேசிட்டு இருக்கீங்க சார்.
பரவாயில்ல, பார்ட்டி பாயிண்டோட தான் வந்திருக்க. யுகத்தை புரட்டி போட்ட விஞ்ஞானி, அகத்தை திறந்து காட்டின மெய்ஞானி அப்துல் கலாம் ஐயா உலக அமைதி பத்தி என்ன சொல்லிருக்காரு தெரியுமா?
என்ன சார் சொல்லியிருக்காரு?
When there is harmony in the home, there is an order in the nation. When there is an order in the nation, there is peace in the world. Do you understand?
Sir super sir. ஆனால் ஒன்றுமே புரியல சார், நீங்களே டிரான்ஸ்லேட் பண்ணுங்க. இங்கிலீஷ் is
கடா உனக்கு புரிய ஸ்டைல சொல்ற பாரு. கட்டில சந்தோஷம் இருந்தா வீட்டில் அமைதி இருக்கும், வீட்டில் அமைதி இருந்தா நாட்டில் அமைதி இருக்கும், நாட்டில் அமைதி இருந்தா உலக உருண்டையில் அமைதி இருக்கும். எப்படி எப்படி எப்படி?
சான்ஸே இல்லை சார். நீங்கள் நான் முடிவு பண்ணிட்டேன் சார் உங்கள்கிட்ட வேலை செய்யறதுன்னு.
நானும் முடிவு பண்ணிட்டேன், வேலை கொடுக்கறதுக்கு சான்ஸே இல்லை. வாட் பண்ண யோ, இங்கெல்லாம் யாரையும் லைட்டை போட்டது? முன்னெல்லாம் கரண்டை தொட்டாதான் ஷாக் அடிக்கும், இப்பெல்லாம் கரண்ட் பில்லை பார்த்தாலே ஷாக் அடிக்குது. அலட்டாரியா?
சார் சார் சார், இந்த ஹெச்ஆர்எம் எங்கன்னு சொன்னீங்கன்னா நான் ஸ்டாஃபோட ஜாயினிங் ஃபார்மாலிட்டிஸை முடிச்சிடலாம் சார்.
புரிஞ்சுதான் பேசுறியா புரியாம பேசுறியான்னு தெரியல. யோ, நானே ஒரு நல்ல விலை வந்து அந்த சேனலை வித்துட்டு போயிடலான்னு யோசிச்சுட்டு இருக்கேன். ஏன் போல போய் புயல சிக்கின படகாட்டம் கடலை தத்தளிச்சுட்டு கிடக்குது. நீங்க
சார், அந்த படகுக்கு நாங்கள் ஒரு துடுப்பா இருக்கோம் சார்.
நானே ஒரு எடுப்பு, இல்லை துடுப்பு வேறையா?
வாய முடியா கடுப்பு.
சார் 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 சார், உங்கள் ஆஃபீஸில் நாய் பூனைலாம் உலாத்துறதுக்கு இடம் கொடுத்துருக்கீங்க, எங்களுக்கு ஒரு ஓரமாக இடம் கொடுங்களேன்
எங்கேயும் எங்களை சேர்த்துக்க மாட்டேங்கிறாங்க சார். ஜன்னல் டிவி எங்களை எல்லாம் பிளாக் லிஸ்ட் பண்ணி எல்லா சேனல்ஸ்க்கும் அனுப்பிச்சிட்டாங்க.
ஓ, சேட்டுக்கு செட் ஆகாத கும்பலா.
Yes sir.
ஒண்ணு மட்டும் புரியுது, சேட்டு உங்களை ஒழிச்சுக்கிட்டுன்னு முடிவு பண்ணிட்டான். ஆனா ஆண்டவன் உங்களுக்கு ஒதுங்கிறதுக்கு ஒரு இடம் கொடுக்க முடிவு பண்ணிட்டான்.
சார். Thank you sir.
இதான் உங்க ரூம், நல்லா பார்த்துங்க. ஒரு விஷயத்தை மட்டும் தெளிவா புரிஞ்சுங்க. பகவத்கீதையில சொன்ன மாதிரி கடமையை செய், பலனை எதிர்பாராதே.
யோ, இப்போ எதுக்கு எங்க முதலாளி இப்படி சொல்லிட்டு போறாரு?
வேலையை செய்ய சம்பளத்தை எதிர்பார்க்காதான்னு அர்த்தம். ஐயா இங்க பாருங்கய்யா, நம்ம முக்கி முக்கி தூக்கி போட்ட சட்டியெல்லாம் எடுத்துன்னு வந்துட்டாங்கய்யா.
யோ, நீ முக்கின பொருளை பார்க்குற, அவங்க முக்கியமான பொருளை மாத்திருக்காங்க. கக்கூசை கூட கலைவனமா மாத்திருக்கானுங்க பசங்க. கம்முன்னு போயா.
சார் உட்காருங்க sir.
Thank you. You continue.
Yes sir.
சார், அந்த காலத்துல ராஜாங்க மாறு வேஷத்துல போன மாதிரி இப்ப இருக்கிற தலைமை அதிகாரிங்க மாறு வேஷம் போட்டுக்கிட்டு அவங்க அவங்க டிபார்ட்மெண்ட்ல நடக்கிற நல்லது கெட்டது எல்லாத்தையும் கண்டுபிடிப்பாங்க. அது நம்ம கேண்டிடா ஷூட் பண்றோம்.
கார்பரேஷன் போலீஸ்ன்னு மாறுவேடம் போட வைக்கணும், அப்படிதானே மலர்?
ஆ, exactly sir.
இல்லை, நாங்கெல்லாம் இங்கே பேசிக்கிட்டு இருக்கோம், நீங்கள் என்னங்க போட்டு நோண்டிட்டு இருக்கீங்க?
இல்லை sir.
Pass, இது நாங்கள் ஜென் ஒன் டிவியில் உண்டை வாங்கின ரியாலிட்டி ஷோ. பாதியிலே விட்டு வந்துட்டான். காலையிலேருந்து பார்த்தா தான் ஃபீல் பண்ணிருக்கிறான்.
என்னப்பா ஃபீல் பண்ணுறேன்? நான் கொஞ்சம் பார்க்கலாமா?
Yes sir, sure sir, பாருங்க sir.
If you don't mind நான் பார்க்குறீங்களா?
சார் சார் அப்படிலாம் ஒன்றும் இல்லை சார், பாருங்க சார்.
ஓ, என்ன இது இப்படி போட்டு அடிக்கிறானுங்க? இதுக்கு ஏதாவது ஒரு பதிலடி கொடுக்கணுமாப்பா?
சார், இந்த தீரன் மணியரசோட கோவத்துக்கு பின்னாடி ஒரு கல்பனா, ஒரு அப்துல், குளோபல் டிராகன், ஒரு ஃபக்னு ஒரு பெரிய கதையே இருக்கு சார். நீங்கள் மட்டும் பெர்மிஷன் கொடுத்தா இந்த இஷ்யூ கையில் எடுத்துங்க சார்.
சார், அந்த ஃபுட்டேஜ் ஜென் டிவியில் இதில் திருட்டுத்தனமா எடுத்தது. அதை டெலிகாஸ்ட் பண்ண லீகல் இஷ்யூஸ் வரும்.
வரட்டும், வந்தா பார்த்துப்போம். நான் இருக்கேன்ப்பா, இல்லை ஏதாவது பண்ணுங்கப்பா. ஹலோ,
நான் தீரன் மணியரசு பேசுறேன்.
நான் வீரன் மயில் வாகனன் பேசுறேன்.
நான் பாரு மயில் வாகனம், என் ஃபேக்டரி பத்தி எந்த தப்பான நியூஸும் உன் சேனல்ல வரக்கூடாது, புரியுதா?
ஐயோ ஐயோ, நியூஸ்லாம் தப்பா வராது மன்னாரு. நடந்தது நடந்தபடி அப்படியா, ஒளிமறை இல்லாம உண்மை அப்படியே வரும். அன்னிட்டம் திருநா
என்ன நக்கலா? ஏய் நான் ஆயிடுவே நீ.
டே சோரி பிடிச்ச நரி, உனக்கு வைக்கிறேன்டா போரி.
ஏய், யார் கையில பேசினீங்கிற? அந்த ஆள் தெரியாத பேசினீங்கிற.
Okay okay okay. How dare you man. என் ஸ்டுடியோவில் திலக் திருட்டுத்தனமாக ஷூட் பண்ணது, ஃபேக்ட்ரி மேட்டர்லாம் டெலிகாஸ்ட் ஆனால் உன் சேனல் மேலே டிஃபமேஷன் கேஸ் போட்டுருவேன்.
டேய் பாஸு, குட் ஈவினிங் பாஸு.
ம்.
என்ன கேஸா? போடு போடு. நான் இந்த மேட்ரை சேனலில் போட்டால் அவன் பேண்ட்டு தான் கலரும். நீ கேஸ் போட்டால் அவன் ஜட்டியும் சேர்ந்து கலரும். கோர்ட்டில் உன் வண்டவெல்லாம் தண்டவாளத்தில் ஏறிடும். பரவாயில்லையா? நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான், நானும் ரவுடி தான்.
கபடி கபடி தான், கபடி கபடி தான், கபடி கபடி தான், கூப்பிடு நம்ம அப்துல்ல.
போன ஜென்ரேஷன், அதுக்கு முந்தின ஜென்ரேஷன், இப்போ இருக்க ஜென்ரேஷன், இப்போ இருக்க ஜென்ரேஷன் போன ஜென்ரேஷன் இருந்து என்ன கற்றுக்கிட்டாங்க, அவங்களோட வெற்றி தோல்விகளை இவங்க எப்படி பார்க்குறாங்க, இவங்களை உட்கார வச்சு பேச வச்சோன்னா அவர் target audience will be wider and bigger. So இந்த ஷோ கன்ஃபார்மாக show
Excuse me sir, may come in?
yes Kamal sir, please have a seat.
Sit ஆகுது, ஷிட் ஆகுது. எந்திரிங்க எந்திரிங்கம்மா, எந்திரிங்க. யோ வீரசரங்க வாயா, அதெல்லாம் idea.
Sir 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 ஏய் ஏய் sir, new reality show செம பிளான் சார்.
திலக்கு.
Sir please sir.
வெளியில அவன் நியூ இயரை கொண்டாடிட்டு இருக்கான், உள்ள இவன் என்ன திண்டாட விட்டுட்டு இருக்க. உன பாரியா, பாமா இல்ல, இதை பாரு, அவனை பாரியா, விளக்கணை குடிச்சிட்டு பாத்ரூம் வெளியில பக்கெட் வச்சுட்டு பக்கு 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 பக்குன்னு முக்கிற மாதிரி முக்கிட்டு கிடக்குறான். நீ உள்ள எல்லாரும் உட்கார வச்சு நக்கிட்டு இருக்கியே. யோ, தண்ணிக்குள்ள நீச்சல் அடிக்கிறவங்க கூட அப்பப்ப வெளியில வந்து ஆக்சிஜன் காத்த அப்படியே இழுத்துக்கிறாங்க. அது மாதிரி தான் கொண்டா.
சார் கொண்டாடலாம் சார், சூப்பராக கொண்டாடலாம் சார். ஒரு 5 நிமிஷம் முடிச்சுட்டு கொண்டாடலாம் சார். உட்காருங்க சார்.
உனக்கா கடிகாரம் காத்துக்கிட்டு இருக்காது நண்பா. கிளாஸ் எடுக்க வேண்டிய நேரத்துல போய் இப்படி கிளாஸ் எடுத்துட்டு இருக்கீங்க, நியாயமா?
சார்
இந்த பாவியிடம் வந்து எங்களை காப்பாற்ற வந்த பரம பிதாவே, இவனை மன்னிக்காதீர்கள்.
யோ வீரசாமி, புடிய.
ஐயா இந்தாங்க.
புது வருஷம் இன்கிரிமெண்ட்ல தொடங்கிட்டு இருந்தா புடி.
இது செல்லாதுன்னு சொல்றதுனால செலவு பண்ணிடணும்.
இந்தாம்மா.
Thank you sir. Boss, உங்க தொப்பை மாதிரி மனசு பெருசு பாஸ்.
யோ, ஒரு காலத்துல இதெல்லாம் ஒரு சேனலான்னு நினைச்சவன்லாம் இன்னைக்கு அவன் வாலண்டியர் ஃபோன் பண்ணி என்னை வாழ்த்துறேன். இந்த மரியாதை எனக்கு ரொம்ப புதுசு. இது எல்லாமே உங்க மூலமா வந்ததுதான் சார்.
சார் நீங்க.